என் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு கொடுப்பேன், அவர்கள் உங்களை அறிவுடனும் முன்மதியுடனும் வழி நடத்துவார்கள். எரேமியா புத்தகம் அலகு மூன்று அருள் தரும் வார்த்தை பதினைந்து. நல்லாயனாக கருணையும் இரக்கமும் இரு கண்களாக கொண்டு பரிவோடு இவ்வுலகை வழிநடத்தும் எங்களின் வானக தந்தையே, இந்த அதிசிறப்பு மிகுந்த நாளுக்காக உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம். இதோ இன்று இந்திய தேசத்திற்கான அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற எம் தாய் திருநாட்டின் குடிமக்கள் அனைவரையும் உம் கரம் தந்து ஜெபிக்கின்றோம். ஆற்றலின் ஆண்டவரே, பன்முகத்தன்மையும் பல வகையான கலாச்சாரம், மொழி, பண்பாடுகளின் தொகுப்பாக இருக்கும் எம் தாய் திருநாட்டை குறுகிய மனப்பான்மையோடு பிரித்தாளும் சூழ்ச்சி கொண்டோரிடம் நாங்கள் காவு கொடுத்து விடாத படிக்கு இன்று ஒவ்வொருவருமே தம் தார்மீக பொறுப்புணர்ந்து ஜனநாயக கடமையாற்றி தங்களின் வாக்குகளை முழு சுதந்திரத்தோடு பதிவு செய்ய நீர் தாமே தூய ஆவியானவர் வழியாக எங்கள் அனைவரையும் தூண்டும். மக்கள் தலைவராக எளிமை, உண்மை, அனைவரையும் அரவணைத்துச் செல்லும் பக்குவம், எல்லாரும் நலம் வாழ வேண்டும் என்ற பரந்த மனப்பாங்கு கொண்ட ஓர் நல்ல தலைவரை நாங்கள் அனைவரும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்க நீர்தாமே எங்களை உமது அருள் ஆசியினால் வழிநடத்தியருளும். ஜெபம் கேட்டு வரம் தாரும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆமேன்.